வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மக்களவை தேர்தல் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை பத்தியும், அதையும் தாண்டி இங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னு ஒரு அமைச்சர் பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. அது உண்மையா இல்லையா அப்படிங்கிறதையும் ஒரு உதாரணத்தோட பார்க்க போறோம். அதையும் தாண்டி இங்க ஒரு கட்சியோட தலைவரை அந்த கட்சியில இருக்கிற தொண்டர்களே வெளியே அனுப்பிச்சு விட்டுருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இது புது சேனல் அப்படிங்கிறதுனால உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப அவசியம். அதையும் தாண்டி என்னுடைய கருத்துல இருந்து உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டு இருந்தா கூட அதையும் கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. முதல்ல இங்க மக்களவை தேர்தலுக்கு தேதி என்னென்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். என்னென்னைக்கு அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்தியாவில் நடக்கிற இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஒரே நாள்ல நடக்கிற விஷயமே இல்லை, அது சாத்தியமும் இல்லை. அப்படிங்கிறதுனால இதை ஏழு கட்டமா தேர்தல் பிரிச்சு அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ முதல் என்னைக்கு அப்படின்னா அந்த ஒரு தேதியிலே நமக்கும் வந்து முதல் கட்ட தேர்தலே நம்மளுடைய வாக்கு செலுத்துற எலெக்ஷன் டேட் நம்மளுது தான். அதாவது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தொம்போது அன்னைக்கு தான் நம்மளுடைய முதல் கட்ட தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுல தமிழ்நாடு, புதுச்சேரி எல்லாமே சேருதுங்க. அதையும் தாண்டி ரெண்டாம் கட்ட தேர்தல் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஆறு, மூணாம் கட்ட தேர்தல் மே இருபத் மே ஏழாம் தேதி, நாலாம் கட்ட தேர்தல் அப்படிங்கிறது மே பதிமூணு, அஞ்சாம் கட்ட தேர்தல் மே இருபது, ஆறாம் கட்ட தேர்தல் இருபத்தி அஞ்சு, ஏழாம் கட்ட தேர்தல் ஜூன் ஒன்று. எப்போ வாக்கு எண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் நாலாம் தேதி அன்னைக்கு தான் வாக்கு எண்ணிக்கை நடப்புறது. கிட்டத்தட்ட நம்மளாம் ஓட்டு போட்டு அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும். யாரு ஜெயிச்சா என்ன, ஜெயிக்கலன்னா என்ன அப்படிங்கிற மனநிலைமைக்கு தள்ளப்பட்டுருவோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நாளைக்கு மேலே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அந்த ஒரு எண்ணம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையும் தாண்டி இங்கே இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வேட்புமனு என்னைக்கு தாக்கல் பண்ணலாம் அப்படிங்கிறது. வேட்புமனு தாக்கல் பண்ண துவக்க நாள் அப்படிங்கிறது மார்ச் இருபதுலேயே ஸ்டார்ட் ஆயிருதுங்க. அதோடைய கடைசி நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஏழு. அதையும் தாண்டி வேட்புமனு பரிசீலனை பண்றது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தெட்டு. திரும்ப மறுபடியும் நீங்க வாபஸ் வாங்குறீங்க அப்படின்னா அதை முப்பதாம் தேதிக்குள்ள வாங்கிக்கணும் அப்படிங்கிறது தான். அதையும் தாண்டி இங்க பல ரூல்ஸ் போட்டிருக்கிறாங்க. ஆல்ரெடி எல்லா வருஷ வருஷம் நடக்கிற ஒரு விஷயம்தான், தேர்தல்னு வந்துட்டா கண்டிப்பா நடக்கிற ஒரு விஷயம்தான். இங்க தலைவர்களுடைய போட்டோ எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த போட்டோ எல்லாம் ரிமூவ் பண்றதும், இன்னொன்னு ஆன்லைன்ல பண பரிவர்த்தனை பரிமாறுறதை வந்து கண்டிப்பா கண்காணிக்கப்படும் அப்படின்னு அது ஒண்ணு சொல்லியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இங்க கட்சி தலைவர்கள் பேசும்போது ரொம்ப அநாகரிகமா பேசாம இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு விதியையும், அதையும் தாண்டி இன்னொன்னு முக்கியமா என்னன்னா, யாரு நிக்கிறாங்களோ அந்த வேட்பாளரை பத்தி அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையோ இல்ல குடும்பத்தையோ பத்தி இழுக்கக்கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் தான் இவங்க பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதையும் தாண்டி இங்க சமூக வலைத்தளங்கள்ல அவதூறு பரப்புனா அப்படி அவதூறு பரப்புற உங்க மேல கண்டிப்பா கேஸ் போடலாம், சாரி கேஸ் போடலாங்கிறத அந்த வீடியோவை பதிவு பண்ணலாம், அதுக்குண்டான ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படிங்கிற பொறுப்பு அதிகாரம் எல்லாமே மாவட்ட தேர்தல் ஆணையத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இங்க தேர்தல் நேரத்துல நீங்க அவதூறு பரப்புனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க மேலேயும் ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படிங்கிறதான் இந்த விஷயத்துல தெரிய வச்சுக்கிறேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு அமைச்சர், இன்னும் சொல்ல போனா திமுக சேர்ந்த ஒரு அமைச்சர் தான் இங்க போதைப் பொருள் எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு, தன்னுடைய கட்டுப்பாட்டுல கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்ட்டு அவரு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத ஒரு பக்கம் பார்க்கணுமா இல்லையா? ஏன் அப்படின்னா இங்க நியூஸ் பேப்பரை புரட்டினீங்க அப்படின்னா கண்டிப்பா டெய்லி ஏதாச்சும் ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான். அதையும் தாண்டி இங்க தர்மபுரி பக்கத்துல ஒரு பையன், அதாவது கஞ்சா போதையில ஒரு பத்து வயசு சிறுமி சிறுவனை தான், குழந்தை, பெண் குழந்தை இல்லைங்க, ஒரு ப சின்ன பையன் பையனை கூட்டிட்டு போயிருக்கிறான். அதாவது ஓரினச்சேர்க்கை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஒரு விஷயத்துல கொண்டுட்டு போன பையன், அது சிசிடிவி கேமராவில் பதிவாயிருக்கு. ஆஹ் மறுபடியும் வரப்ப அவன் தனியாக மட்டும் வந்திருக்கிறான், என்னாச்சு அப்படின்ட்டு தெரியல அப்படின்னு அவங்களுடைய பெற்றோர் எல்லாருமே தேடிட்டு இருக்கிறாங்க. தேடுறப்ப அங்கேயும் கிடைக்கல. அதையும் தாண்டி அவங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு இந்த சிசிடிவி கேமரா பார்த்துக்கிறப்ப இவனை மட்டும்தானே வந்திருக்கிறான், எங்க அந்த பையனை காணோம் அப்படின்ட்டு அவனை கூப்பிட்டு விசாரிக்கிறப்ப தான் சொல்றான், நான் போதையில கஞ்சா போதையில இருந்ததுனால எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, அவனை வந்து கிணத்துல தள்ளிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். இப்படி ஒரு கொலை பண்றதுக்கு உந்து சக்தியா இருக்குது இந்த ஒரு போதைப் பொருள். இந்த ஒரு பொருளை நீங்க எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ அதனால கொஞ்சம் அதெல்லாம் பார்த்து சரியா நீங்க வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள எடுக்கிறீங்க அப்படிங்கிறதுலாம் சரிதான், அதுக்குண்டான நடவடிக்கை எடுப்பீங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா இன்னும் முழுசா சென்றடையல, இன்னும் முழுசா நீங்க நினைக்கிற ஆக்ஷன் எல்லா இடத்துலயும் பரவலா போய் சேரல அப்படிங்கிறதான் என்னுடைய மிகப்பெரிய க கருத்தும் கூட. ஏன்னா இங்க ஒரு பத்து வயசு சின்ன பையன் இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா இன்னும் நமக்கு தெரியாம எத்தனை பேர் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வியும் கூட. அதையும் தாண்டி இங்க இன்னொரு முக்கியமான விஷயம், தமிழ்நாட்டுல நடந்த மிகப்பெரிய காமெடின்லாம் சொல்ல முடியாது, பட் ஒரு சர்ச்சை அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன அப்படின்னா, கட்சி தொண்டர்களே கட்சி தலைவனை வெளியேற்றினாங்க அப்படிங்கிறதான். வேற எங்கேயும் நடக்கலைங்க. ஜனநாயக புலிகள் அப்படிங்கிற ஒரு கட்சியை மன்சூர் அலிகான் இப்போ ரீசெண்டா ஆரம்பிச்சாரு. ஆனா அவங்களுடைய தொண்டர்களே அவங்களை ஏன் நீக்கினாங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இங்க அவரு ஒரு சீட்டுக்காக எல்லாத்துக்கிட்டையும் போய் நிக்கிறது அப்படிங்கிறதும், அதையும் தாண்டி இந்த ஒரு முடிவை எந்த ஒரு உறுப்பினர்கள்ட்டையோ இல்லை செயலர் கூட்டு கூட்டத்திலேயோ கூடிய அறிவிக்காம தானா முடிவெடுத்ததுனால இந்த ஒரு முடிவை நாங்க எடுக்க வேண்டியதா போயிடுச்சு அப்படின்னு அங்க இருக்கிற, அதாவது பொதுச் செயலரா இப்ப இருக்கிற கண்ணதாசன் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாருங்க. இப்படி கட்சி ஆரம்பிச்ச ஒரு மனுஷனையே இப்படி தொண்டர்கள் வந்து வெளியேற்றுறது அப்படிங்கிறது இதுதான் முதல் முறைன்னு எனக்கு தெரிஞ்சு இதுதான் முதல் முறை. ஸோ வேற எந்த கட்சியிலையும் நடந்திருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி நடந்திருந்துச்சு அப்படின்னா கூட நீங்க தன்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அதையும் தாண்டி இன்னும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னம் அப்படிங்கிறது ஒதுக்கப்படலை அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இது திட்டமிட்ட ஒரு செயல் தான் அப்படின்னா, இன்னும் சொல்ல போனா இங்க நாம் தமிழர் அவங்க வந்து அப்ளை பண்ணல, அந்த கட்சிக்கு வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணோம், அதுக்கு அப்ளை பண்ணல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, உண்மையா இருந்தாலும் கூட, ஆனா அவங்க பண்றதுக்கு முன்னாடியே இவங்க இன்னொரு கட்சி மூலியமா அவங்க மூவ் பண்ணி அந்த சின்னத்தை வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதான் உண்மையும் கூட. ஏன் அப்படின்னா இங்க எங்கேயோ இருக்கிற ஒருத்தங்க தமிழ்நாட்டுல இப்ப வந்து நாற்பது தொகுதியிலுமே ஒரு ஆளை நிறுத்துவேன் அப்படின்னு சொல்றதுக்கு உண்டான காரணம் பின்னணி என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிறதுனாலதான் இந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல வரேன். ஏன் அப்படின்னா இங்க ஒரு கட்சியை அழிக்கணும்னு நினைக்கிறப்ப இங்க அது ஒரு விஷயம் பேசு பொருளா மாறுது. இன்னும் சொல்ல போனா இங்க ஏன் அந்த சின்னத்தை முடக்க நினைச்சோம், இந்த சின்னத்தை ஏன் அவங்கள்ட்ட இருந்து பறிச்சோம் அப்படின்னு இங்க நினைக்கிறதுக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இங்க எல்லாருக்கிட்டுமே இப்ப இந்த ஒரு விஷயம் பேசு பொருளா இருக்கு அப்படிங்கிறப்ப இந்த கட்சி இன்னும் ஒரு படி மேல வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் இவங்க தொட்டது தப்பு அப்படின்னு கூடிய ஒரு சில திமுகவினர் நினைக்கிறதுக்கு கூடிய நிறையவே வாய்ப்பு இருக்கு. இன்னும் சொல்ல போனா ஏன் திமுகவினர் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, ஆந்திரால இருந்து வந்த கட்சியோடைய கார்ல பாத்தீங்கன்னா கலைஞர் அறிவாலயம் அப்படின்ட்டு எழுதியிருந்தது. ஸோ இதுக்கு பின்னாடி யார் இருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகத்தை கொஞ்சம் ஊர்ஜிதப்படுத்துதோ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கும் ஒரு கேள்வி. ஏன்னா இங்க ஒரு கட்சியை அழிக்கணும்னு நினைக்கிறது இங்க பொதுவா சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பா இவங்களோ தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி அதிமுக ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஆனா அவங்க இப்ப ஆட்சியில இல்லை அப்படிங்கிறப்ப அவங்க பெருசா அந்த அளவுக்கு எஃபெக்ட் எடுக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா எப்படி நம்ம எதிர்கட்சியா இருக்கணும், அதுலயே ஸ்டாண்டர்ட்ல இருக்கணும், அதையும் தாண்டி இங்க நமக்கு ஆப்போசிட் அப்படிங்கிறது திமுக தான் அப்படிங்கிறப்ப அவங்க அதை பேஸ் பண்ணி தான் போயிட்டு இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்துலதான் இவங்க இந்த ஒரு ஸ்டாண்டை எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப annamalai அவர்கள் பத்திரிகை நிருபர்கள் டெய்லியுமே பேட்டி கொடுப்பாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறப்ப தான் இங்க ஒருத்தர் ஒரு கேள்வி வைக்கிறாரு, அதுக்கு ஒரு பதிலையும் வாங்கிக்கிறாரு. மறுபடியும் கொஞ்ச நேரம் கழிச்சு அதுக்குண்டான இன்னொரு கேள்வி வைக்கிறாரு. எப்படி அவரா சிந்திக்கிறாரா இல்லையா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா அவர் ஒரு மெசேஜ் மூலியமா அனுப்பிச்சுட்டு மறுபடியும் அங்கிருந்து வர இன்னொரு கொஸ்டினை இப்படி கேளு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டினை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆயிட்டு இருக்கு. அந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும். இங்க இதே மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. பல விஷயங்கள் அப்படிங்கிறத விட குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா விஜயகாந்த் அவர்கள் கூட இப்படிதான் நடந்திருக்கு. அவர் கோவப்படுற மனுஷன் அப்படின்னு தெரிஞ்சு அவர்கிட்ட இது மாதிரி எல்லாம் கேள்வி கேளுங்க அப்படின்னு அங்கிருந்து தயாரா ப்ரிப்பேரா வராங்க பாத்தீங்களா. ஸோ அப்படி பண்ணதுனாலதான் இன்னைக்கு ஒரு தலைவனை இழந்திருக்கிறோம் அப்படிங்கிறது கூட மிகப்பெரிய உண்மையும் கூட. ஏன் அப்படின்னா இங்க ஊடகம் அப்படிங்கிறது நடுநிலையா இருக்கணும். அட்லீஸ்ட் நடுநிலையா இல்லைன்னா கூட பரவாயில்ல, யாருக்காச்சும் நீங்க சாதகமா இருக்கிறீங்கனாலும் கூட பரவாயில்ல. ஆனா மூணாவதா ஒருத்தர் வர்றவங்கள்ட்ட அவங்களுடைய வீக்னஸ் வச்சுக்கிட்டு அவங்களுடைய பிரச்சனையை வச்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் அவங்களை தோண்டி தோண்டி திருவி திருவி அவங்களுடைய உண்மை நிலையிலிருந்து வேற ஒரு நிலைக்கு மாத்திராதீங்க. இப்ப சாந்தமா ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேட்டி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்க அவன் தேவையே இல்லாத கொஸ்டினையும் தேவையே இல்லாத ஒரு விஷயங்களையும் அவங்க மேலே வச்சு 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 கடைசியாக அவங்க சாந்தமாக இருந்தவங்க பயங்கரமாக கோவப்படுற அளவுக்கு நடந்துக்க வைக்கிறது நீங்கள் தான். ஏன்னா கடைசியாக என்ன போடுவீங்க, இப்படி கோவப்பட்டார், பத்திரிகையாளர் மீது கோவப்பட்டார், பத்திரிகையை தூணு துப்பினார் அப்படிங்கிற பல விஷயங்களை சொல்றதும் இந்த பத்திரிகை தான். இது எதனால கோவப்பட்டாரு அப்படிங்கிற அந்த ஒரு நியூஸை முற்றிலுமா அழிச்சிருவாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய எண்ணம் கூட. இங்க ஜனநாயகத்துடைய நாலாம் தூண் அப்படிங்கிறது இந்த ஊடகம். ஊடகம் அப்படிங்கிறப்ப அது சரியான முறையில பயன்படணும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கருத்து, உண்மை. நீங்க கேள்வி கேட்கவே கூடாது அப்படின்னு சொல்ல வரல, ஆனா கேள்வி கேட்கறத சரியான முறையில கேளுங்க அப்படின்ட்டு தான் சொல்றேன். ஏன்னா இங்க ஒரு கொஸ்டினுக்கு ஒருத்தன் ஆன்சர் கொடுக்க முடியும், ஆனா அந்த ஆன்சர்ல இருந்து பத்து பேர் சேர்ந்து மறுபடியும் அவனை கொஸ்டின் கேட்டீங்க அப்படின்னா உடனே திக்கு தர மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன். இங்க ஒரு கேள்வி உங்களுக்கு அந்த டைம்ல ஏதாச்சும் தோணுச்சுன்னா அதுக்கு அவர் பதில் சொல்றதுக்கு அவருக்கும் ஒரு ஸ்பாட்னு வரும். ஆனா நீங்க ஒரு ஆறு அமர உட்காந்துருப்பாங்க எங்கேயாச்சும் ஒரு இடத்துல. ஸோ இதுக்கு இது மாதிரி ஒரு கேள்வி கேளு அப்படின்ட்டு மறுபடியும் ரீப்ளே பண்றப்ப அந்த ஒரு கொஸ்டினை நம்மளால எதிர்கொள்ள முடியாது அப்படிங்கிறது உண்மையும் கூட. அப்படி இருக்கும் பட்சத்தில் இது சப்போர்ட் அப்படின்னு சொல்ல வரல, கண்டிப்பா இது ஒரு ரிப்போர்ட்டாக தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன். ஸோ என்னுடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போறதுக்கு அவ்வளோ மோட்டிவேஷனாக இருக்குன்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இது புது சேனல், உங்களுடைய சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் மாறுபட்டிருந்தா கூட தன்னுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.